டோக்கியோவில் நடைபெறக்கூடிய ஒலிம்பிக் போட்டிக்கு தகுதி பெற்றிருக்கக்கூடிய தமிழ்நாட்டு வீரர்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய அன்பான வணக்கம். உலகின் மிகப்பெரிய விளையாட்டுப் போட்டியில் நீங்கள் கலந்துக்க போகிறீங்கன்னு நினைக்கும்போது உங்களுக்கு எவ்வளோ பெருமை இருக்கோ அதே போல் எனக்கும் பெருமையாக இருக்குது. நீங்கள் எல்லாரும் வெற்றி பெற்று பதக்கங்களோடு தான் தமிழ்நாட்டுக்கு வருவீங்கன்னு நம்பிக்கை எனக்கு நிறையவே இருக்குது. நீங்கள் எல்லோரும் ஒவ்வொரு விதத்தில் திறமசாலிங்கிறது எனக்கு தெரியும். பவானி தேவி அவர்கள் வாள் சண்டையிலும், சத்தியன் ஞானசேகரன் அவர்கள் டேபிள் டென்னிஸிலும், சரத் கமல் அவர்கள் டேபிள் டென்னிஸிலும், நேத்ரா குமணன் பாய்மர படகு போட்டி, கணபதி பாய்மர படகு போட்டி, வருண் பாய்மர படகு போட்டி, ஆரோக்கிய ராஜீவ் தொடர் ஓட்டம், நாகநாதன் பாண்டி தொடர் ஓட்டம், தனலட்சுமி தொடர் ஓட்டம், ரேவதி வீரமணி தொடர் ஓட்டம், சுபா வெங்கடேசன் தொடர் ஓட்டம், மாரியப்பன் தங்கவேலு மாற்றுத்திறனாளிகளுக்கான உயரம் தாண்டுதல் ஆகிய அனைவருமே பதக்கங்களோடு தான் தமிழ்நாட்டுக்கு திரும்புவீங்கன்னு நம்பிக்கை எனக்கு நிறையவே இருக்குது. பதக்கம் வாங்கிட்டு தானே வருவீங்க. என்னோடய நம்பிக்கையும் அதுதான். அது மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுடைய நம்பிக்கையும் அதுதான். உங்களுடைய திறமையை வந்து உலகம் பாராட்டுகிற வகையில் இருக்குது. வெற்றி பெற வேண்டுங்கிறதுக்காக விளையாடுறவங்க நீங்கள். நீங்கள் ஒலிம்பிக் போட்டியில் கலந்துக்க போகிறீங்கிறது பலருக்கு தெரியும். ஆனால் அந்த இடத்தை அடையிறதுக்காக நீங்கள் இதுவரை எடுத்துக்கிட்ட பயிற்சிகள், அதில் அடைஞ்ச துயரங்கள், வேதனைகள் வந்து அவங்களுக்கு நிச்சயமாக தெரியாது. உங்களில் பலருக்கும் வறுமை சூழ்ந்த வாழ்க்கை இருந்தாலும் விளையாட்டு போட்டியின் மீது உங்களுக்கு இருந்த ஆர்வமும் உங்கள் திறமை மீது நீங்கள் வச்சிருந்த நம்பிக்கையும் தான் உங்களை இந்த உயரத்துக்கு அழைச்சிட்டு வந்திருக்கு. ஷூ வாங்கிறதுக்கு கூட பணம் இல்லாமல், உரிய ஊட்டச்சத்து உணவு கூட கிடைக்காம உங்களில் சிலர் பயிற்சி பெற்று வந்திருக்கிறீங்க. தடகள வீராங்கனை ரேவதி வீரமணி அவர்கள் பெற்றோரை இழந்தவர், விடுதியில் தங்கி படித்தவர். அவருக்கு அவருடைய பாட்டி தான் பக்கபலமாக இருந்திருக்கிறாங்க. பல நேரங்களில் ஷூ கூட இல்லாமல் பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. தந்தையை இழந்த தனலட்சுமி வேலைக்கு செல்லும் தனது அக்காவினுடைய வருமானத்தின் மூலமாக பயிற்சியை எடுத்திருக்கிறாங்க. சுபா வெங்கடேசனுக்கு அவரது தாத்தா ஊக்கமளிச்சிருக்கிறாரு. மிகவும் வறுமையான குடும்பத்தில் இருந்து வந்தவர் நாகநாதன். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பின்னணி இருக்கு. இந்த பொருளாதார தடைகள் இனி இல்லாத மாதிரி அரசு பார்த்துக்கும்.
விளையாட்டில் திறமையுள்ள மாணவ மாணவியருக்கு அவங்களுடைய வளர்ச்சிக்கு பொருளாதாரம் ஒரு தடையாக இருக்கக்கூடாதுங்கிறத இந்த அரசு உறுதியாக இருக்குது. விளையாட்டு வீரர்கள் பயிற்சி பெற தேவையான பொருட்கள், தரமான உணவு, உறைவிடம், உலகத்தரம் வாய்ந்த பயிற்சிகள் வழங்கப்படுறது உறுதி செய்யப்படும். குறிப்பாக விளையாட்டு போட்டிகளில் பெண்கள் அதிகமாக ஆர்வத்தோடு பங்கெடுத்துக்கிறாங்க. அவங்களுக்கான முழு உதவியும் நிச்சயமாக இந்த அரசு செய்யும். ஆண் வீரர்களுக்கும் பெரும்பாலும் பொருளாதார தடை மட்டும்தான் இருக்கும். ஆனால் பெண் வீரர்களுக்கு அதோடு சேர்ந்து குடும்ப தடைகள், சமுதாய தடைகள் அதிகமாக இருக்கும். இந்த தடைகளெல்லாம் தாண்டி தான் ஒலிம்பிக் போட்டியில் பங்கு பெற அளவுக்கு நீங்கள் வந்திருக்கீங்க. உங்களுடைய திறமையை தமிழ்நாடு அரசு மெச்சுகிறது. அதனால தான் ஒலிம்பிக் போட்டியில் கலந்து கொள்ள செல்லும் அனைவருக்கும் தலா ஐந்து லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்படும் அறிவித்தேன். ஊக்கத்தொகை வழங்கு விழா சென்னை நேரு உள்விளையாட்டு அரங்கத்தில் நடந்தப்போ நானே நேரில் வந்து அதை வழங்கினேன். அப்போ பேசும்போது சொன்னேன், ஒலிம்பிக் போட்டியில் தங்கப்பதக்கம் வெல்வோருக்கு மூணு கோடியும், வெள்ளிப்பதக்கம் வெல்வோருக்கு ரெண்டு கோடியும், வெண்கல பதக்கம் வெல்வோருக்கு ஒரு கோடி ரூபாயும் சிறப்பு பரிசு வழங்கப்படும்னு அறிவித்தேன். அந்த அறிவிப்பின்படி ஒலிம்பிக்கில் கலந்து கொள்ள அனைவருக்கும் பதக்கம் பெற்று வந்து இந்த தொகையை தமிழ்நாடு அரசிடமிருந்து பெறணுங்கிறத என்னோட ஆசையும் விருப்பமும் அதுதான். டோக்கியோ ஒலிம்பிக் தொடரில் பங்கேற்றுள்ள இருபத்தாறு பேர் கொண்ட இந்திய தடகள அணியில் தமிழ்நாட்டிலிருந்து அஞ்சு பேர் இடம் பிடிச்சிருக்கேங்கிறது தமிழ்நாட்டுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய பெருமை. இந்த ஐந்து பேரும் கிராமப்புறத்தை சேர்ந்தவங்கிறது இன்னும் சிறப்பு. அதில் மூன்று பேர் பெண்கள் என்பது இன்னும் பெருமைக்குரியது. அடுத்தடுத்து நடைபெற இருக்கக்கூடிய போட்டிகளில் தமிழ்நாட்டை சார்ந்து இன்னும் ஏராளமானவங்க கலந்து கொள்ளக்கூடிய சூழலை அரசு ஏற்படுத்தி தரும்னு உறுதியை தரேன். உங்களுக்கு பயிற்சி கொடுத்த பயிற்சியாளர் அனைவரையும் நான் மனதார பாராட்டுறேன். உங்களுடைய பணி என்பது மகத்தானது. இந்த அரசு விளையாட்டுத்துறைக்கு ஊக்கமளிக்கும் அரசாக நிச்சயமாக இருக்கும். திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில் விளையாட்டுத்துறைக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வாக்குறுதிகளை வழங்கியிருக்கிறோம். அவற்றையெல்லாம் படிப்படியாக நிறைவேற்றுவோம். விளையாட்டுத்துறைக்கு ஊக்கமளிக்கும் அரசாக நமது அரசு நிச்சயமாக இருக்கும். இந்த அரசுக்கு ஊக்கமளிக்கும் வகையில் ஒலிம்பிக் போட்டியில் கலந்து கொள்ளும் நீங்கள் அனைவரும் பதக்கத்துடன் வர வேண்டும். அனைவரும் பதக்கம் பெற என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். இப்போ டோக்கியோ போய் சேர்ந்துட்டீங்களா நீங்களாம்?
வ- வணக்கம் சார். நான் இப்போ இத்தாலியில இருக்கேன் சார்.
சரிங்க,
நாங்க அஹ், திங்கட்கிழமை கிளம்புறோம் சார் டோ டோக்கியோக்கு.
சரி சரி. டைம் டிஃப்ரென்ஸ் வந்து செட்டில் ஆகிடுச்சா உங்களுக்கு?
சார், நாங்க இந்த வீக்ல இருந்து டோக்கியோ டைமுக்கு ஏத்த மாதிரி தான் சார் நாங்க தூங்குறது சாப்பிடுறதுலாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
ஏதாவது உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா எங்கள் சிஎம் ஆஃபீஸை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா, விளையாட்டுத்துறை அமைச்சரை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா அரசு சார்பாக எதையும் செய்யறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். எதுவாக இருந்தாலும் காண்டாக்ட் பண்ணி கேட்கலாம். நீங்கள் எல்லா உரிமையும் இருக்குது.
கண்டிப்பா ரொம்ப ரொம்ப நன்றி சார். உங்க பிஸ் பிஸி ஷெடியூல்ல எங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப thanks sir.
நன்றி, வணக்கம்.